மத்திய உள்துறை அமைச்சர் amitshah நேற்று மாநிலங்களவையில் அவர் பேசிய பேச்சு திமுகவை கதிகலங்க வைத்திருக்கிறது. திமுக என்ற பெயரை எடுக்காமலேயே உடன்பிறப்புகளின் வயிற்றில் புலியை கரைக்க வைத்திருக்கிறார். இப்படி பேசி சம்பவம் செய்த amitshah அதே நாளில் நாட்டிற்கு தீங்கிழைக்கும் பயங்கரவாதம், இடதுசாரி தீவிரவாதம் உள்ளிட்டவற்றை மத்திய அரசு எப்படி ஒடுக்கியது, ஜம்மு காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் இயல்பு நிலைக்கு கொண்டுவர மத்திய அரசு எடுத்த நடவடிக்கைகள் குறித்தும் பட்டியலிட்டிருக்கிறார். ஜம்மு காஷ்மீர் குறித்து அவர் பேசுகையில், அனைத்து விதிகளும் அரசியலமைப்பும் தற்போது காஷ்மீருக்கும் பொருந்தும். முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியின் ஒரு புதிய சகாப்தம் ஜம்மு காஷ்மீரில் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக காஷ்மீரில் நள்ளிரவில் திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன. வெளிநாட்டு பிரமுகர்கள் காஷ்மீருக்கு சென்று மகிழ்ந்து எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் திரும்பிச் செல்கின்றனர். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்தது போல் இல்லாமல் தற்போது கடையடைப்பு, கல் எறிதல், உயிரிழப்புகள் ஆகியவை குறைந்துவிட்டன. G20 மாநாட்டில் பிற நாட்டு பிரதிநிதிகள் காஷ்மீரை பார்வையிட்டனர். ஃபார்முலா 4 கார் பந்தயம் ஸ்ரீநகரில் நடைபெற்றது. பயங்கரவாதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்து கழற்றிவிடப்பட்டனர். பயங்கரவாத ஆதரவாளர்களுக்கு பாஸ்போர்ட் வழங்கப்படுவது இல்லை. 2004 முதல் 2014 வரை 7217 பயங்கரவாத சம்பவங்கள் அரங்கேறியது. அதுவே 2014 முதல் 2024 வரை அது 70% குறைந்தது. அதனால் நிகழும் இறப்புகள் குறைந்திருக்கிறது. 2010 முதல் 2014 வரை 132 போராட்டங்கள், பேரணிகள் நடைபெற்றது. அதுவே 2024ஆம் ஆண்டு பூஜ்ஜியமாக சுருங்கிவிட்டது. காங்கிரஸ் ஆட்சியில் 2004ஆம் ஆண்டு 1587 பயங்கரவாத சம்பவங்கள் அரங்கேறிய நிலையில் 2024ஆம் ஆண்டு பாஜக ஆட்சியில் வெறும் 85 சம்பவங்கள் மட்டுமே நிகழ்ந்துள்ளது என்றார். வடகிழக்கு குறித்து பேசிய amitshah, மணிப்பூரில் தற்போது அமைதி நிலவுகிறது. இன மோதல்களில் ஈடுபட்டுள்ள பிரிவினர்களுக்கு இடையே உள்ள இடைவெளி பேச்சுவார்த்தை மூலம் குறைக்கப்படுவதை நாங்கள் உறுதி செய்வோம். மேலும் வடகிழக்கு பகுதியில் வன்முறை சம்பவங்கள் 70% குறைந்திருக்கிறது. பாதுகாப்பு படையினரின் இறப்பு விகிதம் 72% குறைந்திருக்கிறது. பொதுமக்களின் இறப்பு சதவீதம் 85% குறைந்திருக்கிறது. 2019 முதல் 12 அமைதி உடன்படிக்கைகள் கையெழுத்தாகியிருக்கிறது. அசாம் மாநிலத்தில் 5 லட்சம் கோடிக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது. 17 மின் உற்பத்தி திட்டங்கள், 40 நீர்வழி திட்டங்கள், 44 கல்வி திட்டங்கள், 43 சுகாதார திட்டங்கள், 7 விளையாட்டு திட்டங்கள், 4 சுற்றுலாத்துறைக்கான திட்டங்கள் என அனைத்து முடிக்கப்பட்டிருக்கிறது. 81,900 கோடி ரூபாய் வடகிழக்கு ரயில்வே துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று பேசினார். அதன் பிறகு பயங்கரவாதம் குறித்து பேசிய amitshah, பயங்கரவாதத்திற்கு எதிராக பிரதமர் மோடி பூஜ்ஜிய சகிப்புத்தன்மை கொள்கையை கொண்டு வந்தார். கடந்த காலங்களில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாலும் பதில் நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை.
இதனால் பயங்கரவாதம் நீடித்தது. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு புல்வாமா தாக்குதல்களுக்கு பிறகு 10 நாட்களுக்குள் நாம் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து தாக்குதல்களை நடத்தினோம். உலகம் முழுவதும் தங்கள் எல்லைகளையும் பாதுகாப்பு படைகளையும் பாதுகாக்க இஸ்ரேல், அமெரிக்கா எனும் 2 நாடுகள் மட்டுமே எப்போதும் தயாராக இருக்கும். இந்த பட்டியலில் பிரதமர் NarendraModi நமது நாட்டின் பெயரை சேர்த்திருக்கிறார். 2019 முதல் 2024 வரை 57 நபர்களை பயங்கரவாதிகள் என்றும், 23 அமைப்புகளை சட்டவிரோதமானது என்றும், 14 அமைப்புகள் தடையும் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு NIA திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அது புதிய குற்றங்கள் மற்றும் வெளிநாடுகளில் சம்பந்தப்பட்டிருக்கும் குற்ற வழக்குகளை விசாரிக்க வழிவகை செய்தது என்று பேசினார். அடுத்து இடதுசாரி naxal தீவிரவாதம் குறித்து பேசிய amitshah, மார்ச் 31, 2026க்குள் நாட்டில் நக்சலைட்டுகள் ஒழிக்கப்படுவார்கள். இந்த பிரச்சனைக்காக போராடி துன்பங்களை தாங்கியவர்களுக்கு மீண்டும் நான் எனது மரியாதையை செலுத்துகிறேன். மாவோயிஸ்டுகளின் தாக்குதல்கள் காரணமாக சில இடங்கள் பின்தங்கி இருக்கலாம். நக்சலைட் பகுதிகளில் சாலை இணைப்பு மற்றும் இணைய அணுகல் மேம்படுத்தப்பட்டுள்ளது. 2004 முதல் 2014 வரை 16,463 naxal சம்பவங்கள் அரங்கேறியது. அதுவே 2014 முதல் 2024 வரை சம்பவங்கள் 53% குறைந்து பாதுகாப்பு வீரர்களின் வீர மரணங்களும் குறைந்திருக்கிறது. naxal தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு 300% நிதி அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. NIA, ED மூலம் naxal தீவிரவாதத்திற்கு நிதி வழங்கப்படுவது முழுவதுமாக முடக்கப்பட்டுவிட்டது. 1143 பழங்குடியின இளைஞர்கள் பாதுகாப்பு படையில் இணைக்கப்பட்டனர். கடந்த 5 வருடங்களில் 17 வங்கிகள், 937 ATM இயந்திரங்கள், 5731 அஞ்சல் அலுவலகங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றும் பேசியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.